ஒரிஜினல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மலைகளும் மலை சார்ந்த சோலைக்காடுகளும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட புல்வெளிகளோட சேர்ந்த சோலைக்காடுகள் தான் Nilgiri அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரிட்டிஷ் வந்ததுக்கப்புறமா நிறைய தேவைகளுக்காக அந்நிய தாவரங்களெல்லாம் நட ஆரம்பித்தாங்க. யூகாலிப்டஸாக இருக்கட்டும், அகேஷியா இருக்கட்டும், அதெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் நிறைய பெருகி போச்சு. ஸோ கவர்மெண்ட் ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Nilgiri-ல் இதுக்கப்புறமா வந்து அந்நிய தாவரங்கள் இருக்கக்கூடாதுன்றக்காக அதை ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. வேட்லா இருக்கட்டும், அகேஷியா இருக்கட்டும், கற்பூரமாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வந்து இப்போ அகற்றிட்டு இருக்காங்க. அகற்றுறது மட்டும் இல்லாமல் அந்த இடங்களை வந்து ரீஸ்டோர் பண்ணுறாங்க, கிராஸ்லேண்டாக ரீஸ்டோர் பண்ணுறாங்க, திரும்பவும் வந்து புல்வெளிகளாக மாற்றுறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம்.
வரும் பத்தாண்டுகளில் Nilgiri-ல் அரிய வகை மூலிகை தாவரங்கள், அரிய வகை பழங்கள் போன்ற தாவரங்களை வளர்க்க மட்டுமே வனத்துறை திட்டமிட்டுள்ளது. இதன் பயனாக சமவெளி பகுதியின் தண்ணீர் தொட்டியாக திகழும் Nilgiri புல்வேலி காடுகளிலிருந்து உற்பத்தியாகும் தண்ணீர் இரட்டிப்பாக அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது.